வாங்க வணக்கம். ஹலோ. கவுண்டிங் ஸ்டார்ட்ஸ் கொட்டாவி. ஐயோ! கொட்டாவி வந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், அப்படியே கேமராவ திருப்பிடுறேன். கொட்டாவி விடாதீங்க. கவுண்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஜாக் சொல்லிட்டேன். சொல்லிட்டாங்க. ஒன் ஒன் சொல்லிட்டாங்க. அக்கா answer the question what is the full form of காடா? காடுக்கு ஃபுல் ஃபார்மா? ஐயோ தெரியலையேப்பா. ஆதித்யா சொல்லுப்பா நீ. ஓகே சொல்றீங்க Jack. Thank you thank you Arun bro. Thank you so much. Thank you. சாப்பிட்டீங்களா அருண் ப்ரோ? மத்தவங்களுக்காக மாத்திக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சத பண்ணுங்கள். அப்படியா? ஓகே மணிவண்ணன் அண்ணனே. ஓகே. ஒருவர் சாப்பிடும்போது ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு சாப்பிடுவாராம். ஏன்? இருங்க பின் பண்றேன். திருமூர்த்தி ப்ரோ வாங்க. அக்கா நீங்க பாடுனது உலகத்துல ஐயையோ ஐயையோ! அக்கா நீங்க பாடுனது உலகத்துல இந்த மாதிரி யாருமே பாட இன்னொரு வாட்டி ஐயையோ! இருப்பா. வேண்டாம்ப்பா. சித்தார்த் வல் அக்கா நீங்க அப்படியா சித்தார்த் ப்ரோ வாங்க வணக்கம். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க. அப்படியே சேனலை விசிட் பண்ணுங்க. சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் ஜெஷ்வந்த் வாங்க வாங்க. You will sleep you will see I P L. இல்ல பிரவீன் ப்ரோ, நான் பார்க்கறதில்ல. எனக்கு டைமும் இருப்பதில்லை. நான் இங்க சிக்கன் குழம்பு சாப்பிட்டேன். Super super. Thank you Jeshwanth, thank you so much. Generator observer G O G O D அண்ணே இது உண்மையா? Generator observer destroyer. Arun அண்ணா ஆன்சர் சொல்லிருக்காங்க. அதுவா? திரு ஹாய் சொல்லிருக்கீங்க. திரு வாங்க வணக்கம். ஆபரேட்டர் அப்சர்வர் இல்ல அப்படிங்கிறாங்க. ஜூமா இருக்கா? இப்பயும் அப்படி இருக்கு ஜாக், இப்பயும் அப்படி இருக்கு. கணேஷ் ஹாய் கணேஷ் ப்ரோ வாங்க. அக்கா ஒன்ஸ் மோர் படமா? ஒன் அக்கா ஒன்ஸ் மோர் படம் அக்கா ஒன்ஸ் மோர். திருமூர்த்தி வாங்க. ஒன்ஸ் மோர் படமா என்ன சொல்றீங்க? ஹாய் விஜய் சிஸ்டர் வாங்க சிஸ்டர் வணக்கம். எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? வாங்க வாங்க வாங்க. சாப்பிட்டேன் சிஸ்டர். மீன் குழம்பு சாதம் மீன் குழம்பு சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? காலையில இருந்து சரியான ஒர்க்கு சிஸ்டர். லைவே நான் இப்பதான் போட்டேன். டூ தேர்ட்டிக்கு தான் போட்டேன். ஃபர்ஹான் ஹாய் ஃபர்ஹான் வாங்க. ஐயோ விஜய் சிஸ்டர் என் ஃபேஸ் ரொம்ப ஜூம்ல தெரியுதா சொல்லுங்க. இது போனு பசங்க யூஸ் பண்றாங்க, போனே சரியா இதாக மாட்டேங்குது sister. Hi how are you கேக்குறீங்க. நத்திங் சி வாங்க, நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்கோ? நான் மீன் குழம்பு சாதம் சாப்பிட்டேன். இல்ல okay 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 Vijay sister. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
இன்னைக்கு மதர்ஸ் டே ஸ்பெஷல் என்ன அக்கா உங்களுக்கு? அக்கான்னு கூப்பிடலாம். ம். மதர்ஸ் டேக்காலாம் ஒன்றும் ஸ்பெஷல் இல்லப்பா. மதர்ஸுங்களுக்கெல்லாம் ரெஸ்ட் விட்டாலே நல்லா இருக்கும். நல்லது, நல்லா தான் இருக்குன்னு சொல்றீங்களா? Okay okay okay. என்ன சாப்பிட்டீங்கோ? எப்பா சுந்தர் தம்பி, நான் தான் சொன்னேனே சாதம் மீன் குழம்பு சாப்பிட்டேன்னு. சரவணன் ப்ரோ ஆன்சர் தெரியலையே, யாராவது சொல்லுங்கப்பா. ஹாய் ஹாய் மதுரைக்காரன் தம்பி, வாங்க வணக்கம். What is the mistake on it? Zero வந்து ஃபர்ஸ்ட் வரணும். ஆதித்யா விளாக்ஸ் ஜீரோ வந்து ஃபர்ஸ்ட் வரணும். சண்டே என்ன ஸ்பெஷல் அக்கா? சண்டே மீன் குழம்பு தான் special. Thank you Vijay sister, thank you. என்ன சாப்பிட்டீங்க சிஸ்டர்? விஜய் சிஸ்டர் என்ன சமையல் இன்னைக்கு? விஜய் சிஸ்டர் எல்லோருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள். அப்படியா?
ஜீரோ ஜீரோ வரும்.
ஜீரோ ஃபர்ஸ்ட் வரணும் தானே?
இல்லை, அந்த ஒன்று வராது. நைனுக்கு அப்புறம் டென் வந்தால்
ஆமா, நைனுக்கு அப்புறம் ten. Correct correct correct.
zero.
Nithen Pais hi சொல்லியிருக்கீங்க, வாங்க வணக்கம். சேம் என் சேம் வியூ அக்கா, நீங்களும் மீன் சாப்பிட்டேன்னு சொல்றீங்களா? சாப்பிட்டே. சண்டே என்ன ஸ்பெஷல்? சுந்தர் தம்பி மீனோ மீன் சாப்பிட்டேன், மீன் குழம்பு சாப்பிட்டேன். ஒருவர் சாப்பிடும்போது ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு சாப்பிடுவாங்களா? எதுக்குன்னு ஆன்சர் தெரியுமா? ஹாய் நித்யானந்தம் ப்ரோ, வாங்க வணக்கம். Good afternoon, good afternoon. அவங்க அப்பா சொன்னாராம் வேர்வை, அவங்க அப்பா சொன்னாங்களாம் வேர்வை சிந்தி சாப்பிடணும் என்று.